இங்கே பாருங்கள், இது வந்து ஜிலேபி மீன். எங்கள் ஏரியாவில் ஈஸியாக கிடைக்கும். இந்த மீனை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி இந்த ரத்தத்தோடு இருக்கிற இந்த தண்ணியை நான் செடிக்காக நான் எடுத்து வைக்க போகிறேன். எடுத்து வச்சுட்டு எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு காட்டுறேன். இப்படி வச்சு உரசணும்.
போதுமா? ஒரு நிமிஷம். ம். ஸ்டாப் பண்ணுங்க. ம். ஆடுங்க.
பாருங்கள், ரெண்டு டைம் வந்து இந்த மாதிரி பெரிய வட்டகயிறு எடுத்துக்கணும். அது 2 கிலோ மீன். இது வந்து நம்ம உப்பு போட்டு நல்லா இந்த மாதிரி 2 டைம் உப்பு போட்டு இப்படி இப்படியே தேய்ச்சி தேய்ச்சி இது பண்ணோம்னா அதில் விழு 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 விழுன்னு இதில் இருக்கிற பசை அந்த இது பூராமே வந்துடும், கசடு பூராமே. அந்த விழுவிழுப்பு இருந்தால் மீன் குழம்பு வந்து கவுச்சி அடிக்கும், சீக்கிரமாக கெட்டும் போயிடும். இந்த மாதிரி உரசி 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 கழுவணும். கழுவிட்டோம்னா நல்லா ஆயிரும். இப்போ பாருங்கள், ரெண்டாவது தடவை அதை உரசிருக்கேன் நான். மறுபடியும் தண்ணியை ஊற்றி அதை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இந்த குடல் பகுதியில் எல்லாமே கருப்பு கருப்பாக இருக்கும். இதெல்லாம் நம்ம இப்படி கையை வச்சு நல்லா தேய்ச்சி இந்த தண்ணியில் நம்ம ரெண்டாவது தண்ணி அலசுறப்பேவும் இதுக்குள்ளே இருக்கிறது இதெல்லாம் இந்த நல்லா தேய்ச்சி தேய்ச்சி நம்ம கழுவணும். அந்த க்ளீன் பண்ணுறப்பே இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், கருப்பாக இருக்குல்ல, இந்த மாதிரி கருப்பாக இருக்கிறதெல்லாம் எடுத்துடணும். இல்லைன்னா மீன் கவுச்சி ஒரு மாதிரி அடிக்கும். இந்த மாதிரி கையை வச்சு தேய்ச்சி தேய்ச்சி அந்த ஏரியாவை பூரா நம்ம சுத்தமாக கழுவி இதை தனியாக எடுத்து நம்ம ஒரு பாத்திரத்தில் இப்படி கழுவி கழுவி பாருங்கள், அதுக்கு கழுவி இந்த மாதிரி தேய்ச்சி தேய்ச்சிட்டு நம்ம சுத்தமாக இந்த கருப்பு இல்லாமல் இங்கே இந்த கருப்பு இல்லாமல் நம்ம அதை தேய்ச்சி இப்படியே விரலை விட்டு இப்படி தேய்ச்சோம்னா எல்லா பக்கமும் தேய்க்கணும். ஜிலேபி மீனை பொறுத்தளவுக்கு இந்த கருப்பு இருக்கவே கூடாது நம்மளுக்கு. அதேமாரி இந்த குடல் பகுதியிலையும் நம்ம அதை எடுத்துகிட்டு கழுவி கழுவி தனியாக ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு எல்லாத்தையும் லாஸ்ட்டாக நான் க்ளீன் பண்ணிட்டு காமிக்கிறேன். இதை வச்சுட்டு மறுபடியும் கழுவணும். இப்போ பாருங்கள், எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், எவ்வளவு அழுக்கு தண்ணியில் வந்திருக்குன்னு பாருங்கள். இது ரெண்டாவது டைம் நம்ம உப்பு போட்டு உரசி எடுத்திருக்கோம். முன்னாடி பச்சை தண்ணியில் வெறும் தண்ணியில் ஒரு டைம் அலசி எடுத்திருக்கேன் நான். இவ்வளோ நேரம் அலசியுமே நம்மளுக்கு இவ்வளோ வருது. இந்த இந்த தலைப்பகுதியிலலாம் இந்த ஏரியாவிலலாம் நம்ம நல்லா தேய்ச்சி கழுவணும். இல்லைன்னா வள வளன்னு ஒரு ஜெல்லு மாதிரி வரும். அந்த இதெல்லாம் எடுத்துட்டாதே அந்த மீன் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், கவுச்சி இல்லாமல். அதே மாதிரி இந்த இடத்துல பார்த்தோம்னா நம்மளுக்கு அந்த செதிலோட இதுகள்லாம் நிற்கும். அதில் இந்த சேறு ஆற்றுக்குள்ளே கிடந்தது, தண்ணிக்குள்ளே கிடந்தது. இது டேம் மீன் நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷாக உயிரோடு கிடைக்கிது. இந்த இதெல்லாம் தேய்ச்சி நம்ம அந்த உப்பு போட்டு உரசுறப்ப இதில் இருந்த வளவளப்பு எல்லாமே நம்மளுக்கு வந்துடும். அப்போ தான் அந்த குழம்பு வந்து நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இல்லைன்னா ஒரு மாதிரி கவிச்சி அடிச்சுக்கிட்டு வச்சு ஒரு டைம் மட்டும்தான் சாப்பிட நல்லாயிருக்கும். நல்லா கழுவலைன்னா செகண்ட் டைம் சாப்பிட்றப்ப அது மீன் குழம்பு ருசியே இருக்காது. அதில் கவிச்சி வடை மட்டும்தான் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி விட்டு எல்லாத்தையும் நான் கழுவி எடுத்தேன். இந்த பாருங்கள், தண்ணியில் எவ்வளோ அழுக்கு வந்திருக்குங்க, கசடு வந்திருக்குன்னு பாருங்க. இன்னும் 2-3 டைம் நம்ம பச்சை தண்ணியை ஊற்றி கழுவி கழுவி நம்ம எடுக்கணும். இது வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். வைகை மீன் வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். அதை வாங்கி தான் நாங்கள் சமைக்கிறோம். எங்களுக்கு குளத்துலையும் மீன் கிடைக்கும், டேம்லேயும் மீன் கிடைக்கும். இதை மறுபடியும் கொட்டி 2 டைம் கழுவி எடுத்துக்கிறோம். கழுவுறப்பையும் இந்த மாதிரி ஊற்றி விட்டுக்கே இருந்தோம்னா அதில் இருக்க கசடு பூரா நம்மளுக்கு வெளியே இருக்கும். உரச உரசதே அந்த வளவளப்பெல்லாம் போகும். நம்மளுக்கு பாசி மாதிரி வரும் மீன் க்ளீனாக. ஜிலேபி மீனை பொறுத்தளவுக்கு இந்த மாதிரி க்ளீன் பண்ணால் தான் அது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இன்னும் ஒரு டைம் நம்ம கழுவி எடுத்துக்கிறோம். பாருங்கள், இந்த தண்ணியிலையுமே கலராக கலங்கலாக தான் இருக்குது நம்மளுக்கு. நல்லா க்ளீனாக வர அளவுக்கு நம்ம எடுக்கணும். இன்னொரு டைம் ஊற்றினோம்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும் கழுவுனோம்னா. பாருங்கள், இது வந்து 4வது தண்ணி ஊற்றி நான் கழுவிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி தண்ணி முத்து போல் வர்ற வரைக்கும் நம்ம கழுவி எடுத்தால் தான் அந்த பாசியாக இருக்கும் அந்த மீன்.
பளிச்சுன்னு இருக்கும். குழம்பு வச்சாலும் ருசியாக இருக்கும், கவுச்சி இல்லாமல். அவ்வளோதான். லாஸ்ட்டாக கழுவி இந்த மாதிரி நான் தனியாக ஒரு பாத்திரத்தில் நான் எடுத்து வச்சுக்கிறேன். ஃப்ரெஷ்ஷாக எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த மீனை பார்த்தாலே தெரியும். வெள்ளை வெள்ளையண்டு அப்படியே கல் கணக்காக இருக்கும் அந்த மீன். உயிரோடு எங்களுக்கு கிடைக்கும். இங்கே இந்த மீன் தான் அதிகமாக வாங்கி சாப்பிடுவோம். சளிக்கெல்லாம் நல்லது. அடிக்கு ஒரு தடவை வாங்கி குழம்பு வச்சு நாங்கள் சாப்பிடுவோம். இந்த மீன் குழம்பு வீடியோ வந்து நான் முன்னாடி 2 வீடியோ போட்டிருக்கேன். அந்த குழம்பு மீன் குழம்பு ஜிலேபி மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பாருங்கள். முன்ன அந்த வீடியோவை போய் பார்த்துட்டு அதே மாதிரி குழம்பு வச்சு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். உயிரோட மீன் ஃப்ரெஷ்ஷாக இதே மாதிரி தான் க்ளீன் பண்ணணும். ஜிலேபி மீனை பொறுத்தளவுக்கு, ஆற்று மீன் ஏரி மீன் இதுகளை பொறுத்தளவுக்கு இந்த மாதிரி தான் க்ளீன் பண்ணணும். வாங்க மீன் குழம்பு வச்சு சாப்பிடலாம்.